மலையாள திரைப்பட ரசிகர்கள் மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கும் படம் லோகா. முதல் பகுதி வெற்றி பெற்றதையடுத்து அதன் இரண்டாம் பகுதியை ரசிகர்கள் எதிர்பார்த்து வந்தனர். தற்போது லோகா Chapter 2 எப்போது தொடங்கும் என்பது குறித்து படத்தின் நாயகி Kalyani Priyadarshan புதிய தகவலை பகிர்ந்துள்ளார். டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிற்கு அளித்த பேட்டியில் அவர் படத்தின் படப்பிடிப்பு அப்டேட்களை வெளிப்படுத்தினார். அவரின் தகவலின்படி படத்தின் முன்தயாரிப்பு பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த ஆண்டின் நடுப்பகுதிக்குள் படப்பிடிப்பு தொடங்கும் என அவர் கூறினார். முதல் பாகத்தை விட மிகப்பெரிய அளவில் இரண்டாம் பாகம் உருவாகிறது. இந்த படத்திற்காக உடல் ரீதியாகவும் மனதளவிலும் தீவிரமான தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாக கல்யாணி தெரிவித்துள்ளார். ஆக்ஷன் காட்சிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதால் சிறப்பு பயிற்சிகளும் மேற்கொண்டு வருகிறார். முதல் பாகம் நிறைவடைந்த இடத்திலிருந்து கதை மேலும் சிக்கலான திருப்பங்களுடனும் அதிரடி காட்சிகளுடனும் முன்னேறும். பெரிய நட்சத்திர பட்டாளம் இரண்டாம் பாகத்தில் இணைகிறது என தகவல். கல்யாணி பிரியதர்ஷனின் கரியரில் மிக முக்கியமான படைப்பாக இது கருதப்படுகிறது. படம் எப்போது வெளியாகும் என ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர்.